அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ரமலான் நோன்புக்கு முன்னு நம்மளை எப்படி தயார் பண்ணி கொள்வது, இந்த விஷயங்களை கொண்டு, எந்த விஷயங்கள், 6 விஷயங்களை கொண்டு இன்ஷால்லா அது என்னென்ன விஷயங்கள் இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிக அதிகமாக வந்து துவா செய்கிறது. அதாவது என்ன துவான்னு கேட்டிங்கன்னா, யா அல்லாஹ், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாகன்னு அதிக அதிகமாக துவா செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ், அதாவது ரஜபு மாதத்தில் இருந்தே என்ன செய்வாங்க, அதிக அதிகமாக வந்து இந்த துவாவை கேட்பாங்க. அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், யா அல்லாஹ், ரஜபிலையும் சாஃபான்லையும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, மேலும் ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த துவாவை நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் செய்யக்கூடியவங்களா இன்ஷா இருக்கணும். இரண்டாவது விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிக அதிகமாக என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்ம ரமலான் மாதத்தை அடைய போகிறோம். இதுக்கு முன்னுக்கு நம்ம எவ்வளவோ பாவங்கள் செஞ்சுருப்போம். அந்த பாவத்தை வந்து நம்ம அல்லாட்ட நினச்சி நினச்சி என்ன செய்யணும், அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். மூணாவது விஷயம், நம்மளே நம்ம தயார் பண்ணி கொள்கிறது. என்ன தயார் பண்ணி கொள்கிறது? இப்போ நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா நம்ம தயார் பண்ணி கொள்கிறோம். இப்போ ரமலான் மாதம் வரப்போது நம்ம என்ன செய்வோம், சும்மா இருப்போமா? வீடு வாசலை என்ன செய்வோம், பெண்கள் அலசுறது, நம்மளை வந்து சமையலுக்கு வேண்டிய பொருட்கள், இஞ்சி வெள்ளை பூண்டு, சமையலுக்கு வேண்டிய என்னென்ன சாமான்கள் எல்லாம் நம்ம தயார் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளை நம்ம தயார் பண்ணி கொள்கிறது, நிய்யத் வைத்துக் கொள்வது. நான் இந்த ரமலான் மாதத்தில் நான் வந்து அதிகமான வந்து இப்போ நான் 5 நேரம் தொழுகிறேன்னா நான் எக்ஸ்ட்ரா லுகா தொழுவேன், தஹஜ்ஜத் தொழுவேன், அதே மாதிரி கேட்டிங்கன்னா தெராவி தொழுவேன், அது அதிகமான திக்ர் பண்ணுவேன், அதிகமான குரான் ஓதுவேன். போன வருஷம் ஒரு குரான் ஓதுவேன், இந்த வருஷம் 2 குரான் ஓதுவேன். அதே மாதிரி அதிக அதிகமான என்ன செய்வேன், நிறைய நன்மைகளை நான் வந்து சம்பாதிப்பேன். அல்லாஹ்விடத்தில் நான் அதிகமாக வந்து நன்மை செய்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மற்ற நேரம் ஏதாவது ஒரு அமல் செஞ்சால் 10 நன்மைனா இப்போ 70 மடங்கு நன்மை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கேன். அப்போ நம்ம நிய்யத்து வைக்கிறது மூணாவது விஷயம். இந்த நிய்யத்துகளை நம்ம நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்கிறது. நான்காவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத விஷயங்களை விட்டு நம்மளை தவிர்த்து கொள்வது. தேவையில்லாத விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நோன்பு வைக்கிறோம்னா நம்ம பட்டினி வந்து தண்ணி குடிக்க மாட்டோம். ரெண்டாவது என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அது மட்டும் நோன்பு கிடையாது. நம்ம நப்சை வந்து கட்டுப்படுத்துவது, கண்ணில் செய்கிறது, கையில் செய்கிறது, இந்த மாதிரி மனதார நினைக்கிற விஷயங்களை நம்மளை என்ன செய்கிறது, நம்மளை தவிர்த்து கொள்வது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத செல்ஃபோனில் வீடியோக்களை பார்க்குறது, டிவிகளை பார்க்குறது, ஃபோனை போட்டு நமக்கு நேரம் இருக்குன்னு சொல்லி அதிகமான டயத்தை வந்து புறம் பேசி நம்ம என்ன செய்யக்கூடாது, வீணான பொழுதுகளை கழிக்காமல் அதிகமான நன்மைகளை வந்து நம்ம சம்பாதிக்கணும். அதிகமான திக்ரு ஓதணும், அதிகமான நன்மைகளை. யாராச்சும் பேச வந்தால் கூட நான் நோன்பு வச்சுருக்கேன், நான் அடுத்தவங்களை பற்றி பேசினா என்னோட நோன்பு என்ன செய்யும், முறிந்து விடும். அல்லாஹ்வோட தூதர்கிட்ட நோன்பு காலத்தில் 2 பெண்கள் வரப்பட்டார்கள், அவர்களுக்கு நோன்பு வச்ச நிலையில் வாந்தி வந்துவிட்டது என்று சொல்லப்பட்டது. பிறகு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இவர்கள் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி புறம் பேசக்கூடாது.
நம்மளை நம்ம பாதுகாத்துக்கொள்ளணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இந்த விஷயத்தை நம்ம தவிர்த்துக்கிறணும். அடுத்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தானம் தர்மங்களை பெண்கள் அதிகமாக செய்வது. பொதுவாகவே வந்து நம்ம வந்து ரொம்ப வசதியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம ஜக்காத்து கொடுக்குறது நம்ம கட்டாய கடமையாகுது. நகை 10 பவுனுக்கு மேலே வச்சாலே ஜக்காத்து கட்டாய கடமையாயிருது. அப்படி ஜக்காத்து கொடுக்காதவர்களை அல்லாஹ் மறுமை நாளில் அந்த நகையெல்லாம் காய்ச்சி காதில் ஊற்றுவான். நல்லா பாதுகாக்கட்டும், நல்லா பாதுகாக்கட்டும். அப்போ நம்ம இருக்கிறப்ப என்ன செய்யணும்? நமக்கு தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ரொம்ப வசதியாக இருந்தோம்னா ஒரு 10 குடும்பத்தை தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கும் கீழே இருந்தால் 5 குடும்பம். எனக்கு ஒன்றுமே முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம்? ஒரு பேரித்தம்பழத்தை கூட வாங்கி கொடுக்கலாம். ரோஸ் நமக்கு வாங்குறப்ப சேர்த்து வாங்கி அவர்களுக்கு கொடுக்கலாம். அந்த நன்மை நமக்கு வரும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, ஒரு பேரித்தம்பழத்தாவது கொடுத்து நீங்கள் நரக நெருப்பை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, யார் நோன்பு வைக்கும் நோம்பாளிக்கு ஒரு பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்களோ இல்லை ஒரு டம்ளர் தண்ணி தர்றாங்களோ அவர்களுக்கு என்ன செய்யணும், நோன்பு வைத்தவர் போல நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்களாம். உடனே சஹாபாக்கள் சொன்னாங்கன்னா, யாரும் சொல்லலை, நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்டதுக்கு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம், நீங்கள் ஏன் அங்கே கவலைப்படுறீங்க, ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுங்க, இல்லாட்டி தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம பேரிச்சம்பழம் இல்லை சர்பத் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியலன்னா நம்ம செய்கிற உணவுல அவங்களோட பங்கு செய்கிறது எல்லாம் தர்மம் தான். ஒரு நம்ம பேரிச்சம்பழம் கொடுக்குறோமே நம்ம இழிவாக நினைக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு பெண்கள் வந்து அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நரகத்தில் உங்களை நான் அதிகமாக பார்த்தேன். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம எந்த அளவுக்கு ஜக்காத்துக்களை நகைக்குள்ள ஜக்காத்துகளையும் நம்ம வீடு வாசல் வச்சுருந்தாலும் அல்லாஹ்க்கு பயந்து கொடுக்கக்கூடியவர்களாகவும், முதல்ல நம்ம சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தோம்னா 2 மடங்கு நன்மை. ஒன்று சொந்தக்காரங்க கொடுத்த நன்மை, தர்மம் செய்த ஜக்காத்து கொடுத்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. அதனால் என்ன செய்யலாம்? இந்த விஷயத்தை நம்ம அதிகமாக செய்யணும், செய்ய மறந்துடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். இது முக்கியமான விஷயம். இப்போ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம செய்கிறனால அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு நோன்பு மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக நன்மையை தரக்கூடியவனாக இருக்கான். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிறது, துவா செய்கிறது, பாவ மன்னிப்பு எடுக்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது. அதே மாதிரி கேட்டிங்கன்னா நோன்பு திறக்கிற நேரத்தை மிஸ் பண்ணாமல் நோன்பு திறக்கிற நேரத்தை நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக அடுப்படியில் இருக்காமல் நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக வந்து துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரம் வந்து துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நோன்பு வைப்போரின் துவா கேட்டிங்கன்னா நோன்பு திறக்கிற நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது? அதிகமாக அடுப்படியில் நின்றுட்டு வடை சுடுறது, அதிகமாக நோன்பு திறக்கிறதுக்காண்டி செய்யணும் இல்லைன்னு சொல்லலை. அந்த நேரத்தில் நிறையா பெண்களோட நேரம் பார்த்திங்கன்னா அடுப்படியிலே கழியுது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அப்போ நம்ம 10 நிமிஷத்துக்கு முன்னுக்கே எல்லாம் ஆறி போனால் போயிட்டு போதே, நமக்கு 1000 தேவைகள் இருக்குது அல்லாஹ்விடத்தில். மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், பிள்ளைகள் நிறைய இருக்கிறப்ப நம்ம போய் அடுப்பில் நின்றோம்னா என்ன இருக்குது? ஆறுனா ஆறிட்டு போகுது. நம்ம ரெடியாக என்ன செய்யணும்? 10 நிமிஷத்துக்கு முன்னுக்கு வந்து உட்காந்து அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். வசதி இருந்துச்சுன்னா ரமலான் வர்றதுக்கு முன்னுக்கே போய் துணிமணிகளை எடுத்து நம்ம தயார் பண்ணிக்கிறணும். நம்மகிட்ட இல்லை அந்த நேரத்தில் இருக்குன்னா அது வேறு. பாதி அதான் லைலத்துக்கு அது இரவு அடையிற நேரத்துல தான் பாதி பொழுது நமக்கு ஜவுளி கடையில் கழியக்கூடியதாக இருக்குது. இல்லாதவங்க சூழ்நிலை வேறு. ஆனால் இருந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது?
இருந்துச்சுன்னா ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னிக்கே நம்ம துணிமணிகள் எடுத்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அமல் பக்கம் நம்ம அதிகமாக செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த விஷயங்கள் 6 விஷயங்களை பேணி நம்ம என்ன செய்யணும்? ரமலானுக்கு முன்னுக்கு நம்ம பெண்கள் நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானத்தாலா ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதில் அதிகமான நன்மைகளை வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.